ஒரு நாள் காலையில பிரியா சுடுகாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தா. திடீர்னு காலில ஏதோ தட்டுப்படுது. என்னன்னு பார்த்தா ஒரு கையோட எலும்பு தனியா கிடக்குது. உத்து பார்த்தா அந்த கையில ஒரு தங்க மோதிரம் இருந்துச்சு. பயமா இருந்தாலும் மோதிரத்தோட அழகுல மயங்குன பிரியா எலும்ப தூக்கி போட்டு மோதிரத்தை எடுத்துக்கிட்டா. அன்னிக்கு நைட் பன்னிரண்டு மணிக்கு பிரியா நல்லா தூங்கிட்டு இருந்தா. கதவுல தட்டுற சத்தம் கேட்டுச்சு. யாரோ அம்மா தாயே அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க. கதவை திறந்து பார்த்தா ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க. பாவமா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு கொஞ்சம் காசு கொடுத்தா பிரியா. ஆனா அந்த பாட்டி, எனக்கு உன் காசு ஒன்னும் வேணாம், என்னோட மோதிரத்தை திருப்பி கொடு அப்படின்னு சொன்னா. பயந்து போன பிரியா ஒன்னும் தெரியாத மாதிரி எந்த மோதிரம் அப்படின்னு கேட்டா. அந்த பாட்டி சிரிச்சுக்கிட்டே, உன் கையில இருக்கிற மோதிரம் என்னோடது, திருப்பி கொடு அப்படின்னு ரெண்டு கையையும் நீட்டினா. அந்த கைய பார்த்த பிரியா ஆடி போயிடா. அவங்களோட ஒரு கை காணோம். பகுதி டூக்கா சப்ஸ்கிரைப் செய்யுங்க.